இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் இந்த புதிய நாளிலும் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். Proverbs chapter nineteen verse seventeen. He who has pity on the poor lends to the Lord, and he will pay back what he has given. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் இந்த நாளிலே அவருடைய இருதயத்தை அவர் இந்த உலகத்திலே வந்து அவர் செய்த ஊழியத்தின் மிக முக்கியமான ஒரு ஊழியத்தை நமக்கு செய்யும்படியாய், நாம் அதை பின்தொடரும்படியாய் அவர் விரும்புகின்றார். அது என்ன? நாம் ஏழைகளுக்கு உதவுவதுதான். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த நீதிமொழியில் நாம் வாசிக்கிறோம், ஏழைக்கு இரங்குகிறவன், அதாவது நாம் காண்கின்ற அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் கடந்து போகிற இந்த ஏழ்மையான சூழ்நிலையில நீங்களும் நானும் செய்கிற சிறிய உதவி கூட கர்த்தருக்கே நாம் செய்கிறோம் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். காரணம், அவர் ராஜாவாக இருந்த பொழுதும் உங்களையும் என்னையும் அவர் தரித்திரத்திலிருந்து நம்மை உயர்த்தும்படிக்காய் அவர் தரித்திரரானார் என்று வேதம் சொல்கிறது. நீங்களும் நானும் ஐஸ்வர்யவான்களாய் மாறும்படிக்கு அவர் தரித்திரரானாராம். இந்த நாளிலே நாம் நம்முடைய இருதயத்தில் ஒரு முடிவெடுப்போம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திலிருந்து பலருக்கு நாம் உதவி செய்ய நாம் முன்வருவோம். நம்மை விட வாழ்க்கையில அநேக விதத்தில் குறைவுபட்டவர்களாக இருக்கிறவர்களுக்கு நாம் உதவி செய்வோம். ஆம், வேதத்தின் பிரகாரமாய் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினிதனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளில நாம் ஏழைகளுக்கு உதவ நாம் நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அதிலே பிரியமா இருக்கின்றாராம். சிறுமைப்பட்டவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறான். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு குணசாலியான இருதயம் உடையவர்களாய் நாம் இருக்கும்படிய கர்த்தர் விரும்புகின்றார்.
ஆம், ஏழைகளுக்கு கண்டு அவர்களுடைய சிறுமையை கண்டு நாம் காணாதவர்கள் போல இருப்பதை விட இந்த நாளில கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறபடினால நாம் ஏழைகளுக்கு உதவ நம்மை அர்ப்பணிப்போம். அதே போல ஏழைகளுடைய வேண்டுதல்களுக்கு நம்முடைய செவியை நாம் அடைத்துக் கொள்ளாதபடி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்கிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே இந்த அருமையான தேவனுடைய வார்த்தைக்கு நாம் நம்மை கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம். வேதம் சொல்வது போல நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமா இருக்கிறாராம். நம்மை அர்ப்பணிப்போமா? கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திலிருந்து நாம் அநேகருக்கு உதவ நம்முடைய இருதயத்தை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் அதில் பிரியமா இருக்கின்றார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நாங்கள் இரக்க குணம் உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே வாழும்படியாய் நீர் எங்களுக்கு பாராட்டுகிற கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டு இந்த வார்த்தையின்படி தங்களை அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.